வணக்கம். ரெட் நியூஸ் விரைவுச் செய்திகள். ஏப்ரல் ஐந்து. வழுதலைகுடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் முப்பெரும் விழா. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஒன்றியம் வழுதலைகுடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் விளையாட்டு விழா, பணி நிறைவு பாராட்டு விழா, பள்ளி ஆண்டு விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவில் கொள்ளிடம் வட்டார கல்வி அலுவலர்கள் மணவாளன் மற்றும் விமல்ராஜ் தலைமை வகித்தனர். பெற்றோர் ஆசிரியர்கழக தலைவர், ஊர் கிராம முக்கியஸ்தர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக பள்ளியின் தலைமை ஆசிரியர் கோவிந்தராஜன் அனைவரையும் வரவேற்று பேசினார். ஆசிரியர் ராஜரத்தினம் ஆன்றிக்கையை வாசித்தார். அதனைத் தொடர்ந்து ஓய்வு பெறும் ஆசிரியர் ராஜரத்தினம் அவர்களுக்கு பணிநிறைவு பாராட்டு விழா நடத்தப்பட்டது. கொள்ளிடம் ஒன்றிய தலைமையாசிரியர்கள், ஆசிரியர்கள், அனைத்து இயக்க மாவட்ட வட்டார பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. முன்னாள் மாணவர்கள் பள்ளியின் முன்பு வானவேடிக்கை, பட்டாசு வெடித்து கொண்டாடி ஓய்வு பெறும் ஆசிரியருக்கு சிறப்பு செய்தனர். பின்பு ஆசிரியர் ராஜரத்தினம் ஏற்புரை வழங்கினார். விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. கலை நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ரம்யா மற்றும் முன்னாள் மாணவிகள் செய்திருந்தனர். இறுதியில் சத்துணவு அமைப்பாளர் ஆனந்தச்செல்வி நன்றி கூறினார். இவ்விழாவில் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், முன்னாள் மாணவர்கள், இளைஞர் நற்பணி மன்றம், காலை மற்றும் மதிய உணவு பணியாளர்கள், பள்ளி மேலாண்மைக்குழு உறுப்பினர்கள், பெற்றோர் ஆசிரியர் கழகம் மற்றும் வழுதலைகுடி கிராமவாசிகள், மகளிர் சுய உதவிக் குழுக்கள் உள்ளிட்ட அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.
இருவரையும் கூறலாம். ஏனென்றால் இயக்க பொறுப்பில் உள்ள எங்களை போன்ற ஆசிரியர் பெருமக்களுக்கு பல்வேறு பள்ளிகளுக்கு ஆசிரியர்களின் பிரச்சனைகளை எங்கே சென்று தீர்க்கக்கூடிய நிலையில் எவ்விதமான மனக்கசப்புமின்றி இரண்டு ஆசிரியர்களும் மற்ற பள்ளிகளுக்கு பள்ளி ஆசிரியர்களுக்கு முன்னுதாரணமாக விளங்கியவர்கள்.
சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த முப்பெரும் விழாவினுடைய தலைவர் அவர்களே, இந்த அருமையான ஒரு நிகழ்ச்சியை மிக சிறப்பாக திட்டமிட்டு தலைவர் அவர்களே, இந்த.
வந்துள்ள நம்மளோடு பணியாற்றி இன்று வட்டார கல்வி அலுவலராக பணியாற்றி ஓய்வு பெற்று வந்திருக்கின்ற நமது வட்டார கல்வி.
அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பா வந்து பாராட்ட வந்திருக்கிறீங்க. சிறப்பான விழா எடுத்த ஊர் முடியாது. இவ- இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஆசிரியர் பணி தான் அவங்க வந்து சிறப்படைஞ்ச.
அவருடைய அன்பு சொந்தங்கள், அவர் மனைவி, உற்றார் உறவினர்கள், இவ்வூரினுடைய பெற்றோர்கள், மாணவியுடைய பெற்றோர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள் அனைவருக்கும் எனது பள்ளி விழாவாக எனக்கு தோணவில்லை. இது ஏதோ நம்முடைய திருமண விழா போன்று எனக்கு காட்சி அளிக்கிறது. எல்லாருக்கும் அப்படித்தான் இருக்கும் என்று எண்ணுகின்றேன். நம்முடைய கழகத்தில் இருந்து.
வட்டார கல்வி அலுவலராக சென்று தற்பொழுது.
அக்கறை கொள்ளும் பணிகளில் சிறந்த பணியா.
நிறைவேற்றுவதற்கு இனிமேல் நிச்சயமாக இப்படி ஒரு இயக்க பொறுப்பாளர்கள் கிடைப்பார்கள் என்பது சந்தேகமே. அந்த வகையில் இந்த வழுதலைகுடி வாழ் பெரியோர்கள் இந்த.